சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது. ஆனால் நீங்கள் தான்ப்பா சொல்ல போறீங்க. இப்படி சிரிங்க, சிந்திங்க, சிரிப்பான நாடகத்தை பாருங்க.
அன்பான மாணவிகளே, நீங்கள் சிரிக்க நாங்கள் ரசிக்க, நீங்கள் சிந்திக்க நாங்கள் மகிழ இந்த நேரம் ஆசிரியர்களுடைய நாடகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கடந்த நூற்றாண்டில் எப்படியெல்லாம் சின்ன பிள்ளைங்க அழகா விளையாண்டாங்க, உங்க வயசுல எப்படியெல்லாம் நோய் இல்லாம வாழ்ந்தாங்க, எப்படி என்ஜாய் பண்ணாங்க, எப்படி நல்லா திடமா இருந்தாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. உங்க அப்பா அம்மா எல்லாம் வளர்ந்த காலங்கள்லாம் பார்த்தா எல்லாம் ஜாலியா இருப்பாங்க. இப்ப அங்க விளையாடுற விளையாட்டுகளை பாருங்க, எப்படி இந்த பிள்ளைங்க விளையாடுறாங்கன்னு பாருங்க. கண்ணம்மா ரங்கம்மா கண்ணாமூச்சி விளையாடுறாங்க பாருங்க. கண்ணாமூச்சி விளையாட்டு எவ்வளவு அழகா விளையாடுறாங்க பாத்தீங்களா? அடுத்து முனியம்மா பனியம்மா ரங்கராட்டம் விளையாடுறாங்க பாருங்க, எவ்வளவு அழகா விளையாடுறாங்க பாருங்க. பம்பரம் விளைகிற பம்பர கண்ணம்மா பாருங்க, எவ்வளவு அழகா பம்பரம் சுத்துறாங்கன்னு. பம்பரம் பம்பரம். அடுத்து வராங்க பாருங்க, நொண்டி விளையாடுற கண்ணம்மா சின்னம்மா, சிப்பி விளையாடுற சின்னம்மா. இப்படி விளையாண்டு அழகா எல்லாரும் சுகமா இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நூற்றாண்டுல எப்படி செல்போனும் கையுமா இருக்காங்கன்னு பாருங்க. அந்த இப்போது செல்போனில் அடிக்ட் ஆகி எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்க. நான் தான் டாக்டர் வசூல் ராணி எம்பிபிஎஸ். உங்களுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்க வந்திருக்கேன். இந்த மொபைல் பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி ஆகுறாங்க நீங்க பாருங்க.
ஹலோ அம்மா, அம்மா, நான் வந்து டாக்டர் வசூல் ராணி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருந்தேனே, அவங்க கால் பண்றாங்கம்மா, போயிட்டு வந்துடவாமா? ஓகேம்மா, பாய்.
என்ன இன்னைக்கு காலையிலேயே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. யாரை காணா? இங்க என்ன ஒரு அம்பெல்லாம் வந்து உட்காருது, யாருன்னு தெரியல. யாரா தெரியுமா இவங்கள உங்களுக்கு? சரி, என்னதான் செய்யறாங்கன்னு பார்ப்போம். ஏம்மா ஏம்மா ஏம்மா, என்னம்மா இவங்களுக்கு காது கேட்கல என்னன்னு தெரியலையே. ஏம்மா உன் பேர் என்னம்மா?
என்னம்மா
ஏம்மா உன் பேர் தானம்மா கேட்டேன்.
என்னம்மா வேணும் உனக்கு?
வயசு என்னம்மா?
ஒரு தேர்ட்டி வச்சுக்கிறீங்களா?
ஏம்மா இது என்ன கத்திரிக்காயா? உன் நேம சொல்லுமா, அந்த வயசை சொல்லுமா?
தேர்ட்டி வச்சுக்கோமா.
என்னம்மா தேர்ட்டி வச்சுக்க சொல்றாங்க? முப்பதுனா என்னம்மா இது? அரை கிலோ கத்திரிக்காய் முப்பது கிலோ கத்திரிக்காயாம்மா? சரி, பேஷண்ட் இது ஒன்றும் சரியில்லை. அம்மா அடுத்த பேஷண்ட் வாங்கம்மா.
டாக்டர் டாக்டர், ஒரே சொறி சொறியா இருக்கு வருது டாக்டர்.
என்னம்மா? சொரியா சொரியா சொரியா
டாக்டர் ஒரே சொறி சொறியா இருக்கு டாக்டர். டாக்டர் ஒரே சொறி சொறியா இருக்கு டாக்டர்.
இருமா இருமா வர்றேன்.
ஒரே சொறி சொறியா இருக்கு டாக்டர்.
சரிம்மா, உன் பேர் என்னம்மா?
டாக்டர் ஒரே சொறி சொறியா இருக்கு டாக்டர்.
பேரே சொரியாம்மா?
இல்ல டாக்டர், என் பேரு மலரு, ஆனா சொறி டாக்டர்.
என்ன சொரிமா? ஏம்மா இப்படி ஏம்மா இப்படி வந்துச்சு?
சொறி சொறியா இருக்கு டாக்டர். டாக்டர் ஒரு விளம்பரம் பார்த்தனா போன்ல.
சரி, போன்ல பாத்தியா? ஆ சரி, வெள்ளையாயிருவேன்னு சொன்னாங்களா?
ஆமா, அங்க வெள்ளையாயிடுன்னு சொல்லிட்டு ஒரு கிரீம் கிரீம் ஆட் போட்டிருந்தாங்க டாக்டர். அத வாங்கி போட்டேன், பார்த்தா ஒரே சொறி சொறியா இருக்கு டாக்டர்.
சரி
ஒரே சொறி சொறியா இருக்கு டாக்டர்.
சரிம்மா, நான் உனக்கு மருந்து தரேன். நான் உனக்கு மருந்து தரேம்மா, கொஞ்சம் அமைதியாயிரு, வர்றேன்.
சரி டாக்டர், சரி டாக்டர்.
வயசு என்னம்மா?
இவங்களுக்கு என்ன வயசு?
ஏம்மா உன்னை கேட்டா அந்த அம்மாவை கேட்குற?
உங்களுக்கு என்ன வயசு?
என்னம்மா வேணும் உனக்கு?
உங்களோட வயசு என்னங்க?
ஏம்மா இவங்களை கேட்டா அவங்கள கேட்குறாங்க?
ஏமா
ஏம்மா உன்னை கேட்டா என்ன கேக்குற நீ?
சொல்லுங்கம்மா.
எனக்கு தேர்ட்டிமா.
அப்ப எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வச்சுக்கோங்க.
என்னம்மா இருபத்தஞ்சு வச்சுக்கவா?
ஆமா டாக்டர்.
உன் வயசை சொன்னா என்னம்மா இருபத்தஞ்சு வச்சுக்கணும் அங்கே கேட்டு சொல்றியம்மா? என்னம்மா வயசு கூட தெரியலையம்மா. சரிம்மா போடுறேன். என்னதான் செய்யறாங்கன்னு பார்க்கலாம்.
டாக்டர் என்னத்துக்கு வந்திருக்கீங்க நீங்க?
நானு ஜெனரல் செக்கப்புக்கு வந்தேம்மா.
ஜெனரல் செக்கப்பா? டாக்டர் சரியாயிடுச்சு டாக்டர்.
என்னம்மா? அம்மா உனக்கு மருந்தே கொடுக்கலம்மா. என்ன நானு?
பரவாயில்ல டாக்டர், ஃபுல்லா சரியாயிடுச்சு. வேணும்னா சொரிஞ்சு பாருங்களேன்.
ஐயோ நான் சரியில்லைம்மா, நீ போம்மா. நீ ஏம்மா இருமா, நான் மருந்து கொடுக்கலம்மா.
டாக்டர் நான் போயிட்டு வரேன் டாக்டர். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஏம்மா இருமா, என்னம்மா இவங்களுக்கு மருந்தே கொடுக்கல போறாங்கம்மா.
ஐயோ அரிக்குதே அரிக்குதே சொரியுது, ஐயோ அரிக்குதே அரிக்குது டாக்டர், அரிக்குது.
அடுத்த பேஷண்ட் வரப்போங்கிறாங்க, அவங்களையாவது பார்ப்போம் என்னதான் செய்யறாங்கன்னு.
என்ன இரும்பு சத்தம் கேட்குதே?
டாக்டர்
என்னம்மா
டாக்டர் டாக்டர் ஒரு இருமலா இருக்கு டாக்டர்.
என்னம்மா உன் பேர் என்னம்மா?
டாக்டர் இருமலா இருக்கு டாக்டர். மாலினி டாக்டர்.
அம்மா பேரே இருமலாம்மா, பேரை கேட்டா இருமல்றாங்க. என்னம்மாச்சு உனக்கு? ஏ சொல்லும்மா, என்னாச்சுமா?
அம்மா அம்மா டாக்டர் இருமல் டாக்டர்.
வயசு என்னம்மா? சரி வயசு என்னன்னு சொல்லுமா.
வயசா? அம்மா உனக்கு என்ன உனக்கு என்ன?
ஏமா உன்னை கேட்டா என்ன கேக்குறா? எனக்கே அரிக்குது, சொரியுது, அரிக்குது, ஐயோ அரிச்சுது, இது வேற இருமல் என் தந்தாளே, அரிக்குது, இருமுது,
எம்மா என்னம்மா?
டாக்டர் ஏன் இருமல் சரியாயிடுச்சுங்க டாக்டர்.
இருமல் சரியாயிடுச்சா?
என்ன அதிசயம் பண்ணீங்கன்னு தெரியல டாக்டர்.
எம்மா நான் மருந்தே கொடுக்கலம்மா.
சரியாயிடுச்சு டாக்டர், எனக்கு சரியாயிடுச்சு டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர்.
என்னம்மா இது, என்ன மருந்தே கொடுக்கல சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு doctor. Thank you doctor, thank you doctor.
எம்மா இருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, மருந்து தரேம்மா. என்ன வந்தவங்க ரெண்டாயிரம் பேரும் போயிட்டாங்க.
அரிக்குது, இருமல் வந்துருச்சே, ஐயோ நான் ஏன் இந்த டாக்டர் கிட்ட வந்தேன்?
என்னம்மா இது அதிசயமா இருக்குது, எனக்கே ஒன்றும் விளங்கல. சரி அடுத்த பேஷண்ட் வர்றாங்க, என்ன செய்யறாங்கன்னு பாப்போம். அங்க திரும்பி
டாக்டர் கை வரலங்க டாக்டர். டாக்டர் கை வரலங்க டாக்டர்.
எங்கம்மா உன் கையி? எங்கம்மா உன் கையி?
இதோ இருக்குங்க டாக்டர்.
இங்க இருக்குதா கையி?
பார்த்தாங்க டாக்டர்.
என்னம்மா ஆச்சு?
கை வரலங்க டாக்டர். காலில இருந்து வேலை செஞ்சிருந்தேன் டாக்டர். என்னாச்சுன்னே தெரியல, கையே வரலங்க டாக்டர்.
அம்மா கை வரலையா? எதுக்கு கை வரலன்னு தெரியலையாம்மா?
கை வேலை செஞ்சேன் டாக்டர் காலில இருந்து.
ஏதாவது செஞ்சியாம்மா? சரி போன் பார்த்துட்டு இருந்தியாம்மா?
போன்ல எதுவும் பார்க்கலங்க டாக்டர்.
சரி வயசு சொல்லுமா.
ஏம்மா ஏம்மா நீ எதுக்காக வந்த?
ஏமா வர்றதெல்லாம் என்ன வயசு கேக்குது?
என்னம்மா வயசு என்னம்மா சொல்லுமா?
ஓ, வயசு ஒரு நாற்பது போட்டுக்கோங்க டாக்டர்.
நாற்பதா? என்னம்மா உன்னை பார்த்தா நாற்பது மாதிரியே தெரியல. சரி போட்டுக்கிறேன். சரிம்மா உனக்கு ட்ரீட்மெண்ட் தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுமா.
டாக்டர் பரவாயில்லைங்க டாக்டர், எனக்கு கையெல்லாம் சரியாயிடுச்சு.
என்னம்மா இது? என்னம்மா மருந்தே கொடுக்கல அதுக்குள்ள சரியாயிடுச்சுன்னு சொல்ற?
சரியாயிடுச்சு டாக்டர். இங்க பாருங்க, நான் நல்லா கையெல்லாம் வீசி நடக்கிறேன் பாருங்க.
எம்மா என்ன உனக்கு மருந்தே கொடுக்கலம்மா, எங்கம்மா போற நீ? எம்மா நீ நில்லுமா, கொஞ்சம் நில்லுமா.
ஐயோ அரிக்குது, சொரியுது, இருமல் வந்துருச்சே, ஐயோ இப்ப வேற கையும் நீட்ட முடியலையே, கையும் வலிக்குது.
இந்த அம்மா வேற ரொம்ப நேரமா உட்காந்துருக்கு. அடுத்த பேஷண்ட் என்னன்னு பாப்போம்.
டாக்டர்
நீட்டின கா நீட்டின காலை மடக்க முடியல டாக்டர்.
என்னம்மா என்னம்மா?
டாக்டர், நீட்டின கால மடக்க முடியல டாக்டர்.
நீட்டின காலம் மடக்க முடியல.
மடக்குனா நீட்ட முடியல, நீட்டினா மடக்க முடியல,
சரி சரி,
நடக்க முடியல டாக்டர்.
நீட்டினா மடக்க முடியல, மடக்குனா நீட்ட முடியல, அவ்வளவுதானம்மா.
ஆமா டாக்டர், நடக்க முடியல டாக்டர்.
உட்காருமா, ஒரே தான் நீட்டி விட்டுனா நான் மடக்கி விடலாம்.
நீட்னா மடக்க முடியல டாக்டர்.
என்னம்மா பேர் என்னம்மா உனக்கு?
நீட்னா மடக்க முடியல.
அதே பேர் தானா? பேரை கேட்டா நீட்டினா மடக்க முடியும். சரி, வயசா சொல்லுமா.
இருபது டாக்டர்.
இருபதா? கரெக்டா இருக்கா?
ஏமா உனக்கு
ஏமா நீ என்னைய தான் கேப்பியா? போமா தள்ளி. நானே எல்லா வேலையும் வாங்கி வச்சிட்டு இருக்கிறேன் இந்த வசூல் ராணி கிட்ட வந்து.
டாக்டர் நீட்னா மடக்க முடியல டாக்டர், மடக்குனா நீட்ட முடியல டாக்டர்.
ஏமா
அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நீனாவது கொஞ்ச நேரம் இருமா, உனக்கு நான் உரிச்சி மருந்தெல்லாம் போடுறேம்மா நானு.
ஐயோ அரிக்குது அரிக்குது,
இல்லைங்க டாக்டர், எனக்கு கால்லாம் நல்லா சரியாயிடுச்சு. இந்த பாருங்க, நான் நடக்கிறேன், நீட்டுறேன், நான் மடக்கிறேன், நீட்டுறேன், நீட்டுறேன், மடக்கிறேன்.
என்னம்மா இப்பதான் நீட்ட முடியல மடக்க முடியல, இருமா வர்றேன், இருமா வர்றேன். எங்க வசூல் ராணின்னு போட்டுன்னா ஒண்ணுமே வசூல் ஆகல. இந்த அம்மா வேற உட்காந்துருக்கு. அடுத்த பேஷண்ட வசூல் ஆகுனா பாக்குறேன்.
ஐயோ அரிக்குது, இருமல் வேற வந்துருச்சு, கை வேற வலிக்குது, நீட்டவும் முடியல மடக்கவும் முடியலையே.
அடுத்த பேஷண்ட் வாமா.
லட்சுமி எங்கம்மாக்குற?
என்ன போடுறா போடுறான்னுட்டே இருக்கு.
என்ன இது போடுறா போடுறா நீங்குது? ஐயோ அடி பாவி, உன்னை செல்லு பார்க்காத செல்லு பார்க்காத நான் கேக்குறியாடி? கை காலெல்லாம் இது மாதிரி இருக்குது. உன்னை வந்து அந்த வசூல் ராணி அம்மா கிட்ட கூட்டுன்னு போனாதாண்டி நீ சரியாவ. நீ வா, நீ வா.
எம்மா வாங்கம்மா, வாங்கம்மா, உட்காருமா.
டாக்டர் என் பொண்ணு பாருங்க டாக்டர், இதே மாதிரி பண்ணிங்கிறா டாக்டர்.
என்னம்மா
என்னன்னு கொஞ்சம் பாருங்க டாக்டர், பாருங்க டாக்டர்.
அம்மா வரான் பாரு வரான் பாருன்னு சொல்றாங்கம்மா. என்னம்மா என்னாச்சும்மா உன் பொண்ணுக்கு?
சொல்லுமா, இப்படியே தான் பண்றா டாக்டர்.
போடு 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 அவனை.
ஏம்மா உனக்கு என்னம்மா?
ஏமா நீதான் கேட்காம போலான்னு பார்த்தா நீ என்னையே கேக்குற. நீ எதுக்குதான் வந்த சொல்ல?
நான் என் பொண்ணை கூட்டின்னு வந்தம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கு, நீ என்னத்துக்குமா வந்த?
நான் ஜெனரல் செக்கப்புக்கு தானா வந்தேன், என்ன இப்படி ஆக்கி வச்சுட்டாங்களே.
சரி என்னம்மா
ஓ செக்கப்புக்கு வந்தியாம்மா நீ? அப்படியாம்மா?
என்னம்மா என்னாச்சு? உன் வயசை சொல்லிட்டாது போமா.
எடுறா எடுறா, போடுறா போடுறா.
சுடுறா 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 சுடுறா. ஏய் இருடா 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 இருடா.
அம்மா, நம்ம எங்கம்மா வந்திருக்கோம்? என்ன ஏம்மா எங்க கூட்டு வந்திருக்கீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு தாம்மா வந்தோம்.
என்ன ஏம்மா இங்க கூட்டு வந்திருக்கீங்க?
கையெல்லாம் சரியாயிடுச்சாம்மா உனக்கு?
நான் நல்லா தானம்மா இருக்கேன்.
உனக்கு செல்லு இப்படியே பண்ணி நிந்தியம்மா நீ, சரியாயிடுச்சுமா?
ஆமா, நான் நல்லா இருக்கிறேம்மா. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
அதாம்மா இந்த டாக்டர் கிட்ட காலை எடுத்து இப்படி வச்சாலே சரியாயிடும்னு சொன்னாங்கம்மா.
வாமா, வாங்கம்மா வீட்டுக்கு போலாம்.
பரவாயில்லம்மா.
ஏம்மா என்னம்மா ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க? ஏம்மா என்ன உனக்கு ஊசி போ சரியாயிடுச்சா? என்னம்மா இது அதிசயமா இருக்குது எனக்கு. ஏம்மா காலையில இருந்து ஒரு வசூல் வரல.
ஐயோ அரிக்குது, இருமல் வேற வந்துருச்சு, கையும் வலிக்குது, காலை நீட்டுனா மடக்க முடியலையே, மடக்குனா நீட்ட முடியலையே, அரிக்குது, சொரியுது. ஐயோ அம்மா, நான் என்னதான் பண்றது? இந்த வசூல் ராணி கிட்ட போய் வந்துட்டேனே. இது வேற என்ன கால் பண்ணி கூட்டுருச்சு. இதுக்கு வசூலே ஆகல போல இருக்கு. அம்மா வேற தேடுவாங்களே.
அட கடவுளே, என் பொண்ணு காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு, இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. இங்க நிறைய பேர் இருக்கீங்களே, என் பொண்ணு பார்த்தீங்களா? என் பொண்ணு பேர் ஜான்சி. எங்க இருக்காங்க தெரியுமா? எந்த ஹாஸ்பிட்டலு? அது எங்க இருக்கு? எனக்கு யாராவது வ- வழிகாட்டுறீங்களா? வந்து வழிகாட்டேன். வசூல் ராணி ஜான்சி, அம்மா ஜான்சி எங்கம்மா இருக்கிற? ஐயோ, இந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குதோ? ஐயோ, ஆ தோ இருக்கு வசூல் ராணின்னு.
ஐயோ காலு வலிக்குது, காலை நீட்டுனா மடக்க முடியல, மடக்குனா நீட்ட முடியல, சொரியுது,
ஏம்மா வசூல் ராணி, என் பொண்ணு டாக்டரு டாக்டரை பார்க்கறான்னு வந்துச்சு, உன்னை பார்த்துச்சு ஏதாவது?
அம்மா நீங்க யாரும்மா?
அரிக்குது, அரிக்குது.
ஏம்மா நீ காலையில இருந்து என் பொண்ணுகிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறியாம்மா?
ஏம்மா நான் காலையில இருந்து யாரும் பார்க்கல. இங்க ஒரு அம்மா உட்கார்ந்து இருந்துச்சு. நான் இன்னும் காசே வாங்கலம்மா. இங்க பாரும்மா, வசூல் ராணி தான்மா பேரு, ஒண்ணும் வசூல் ஆகலையம்மா.
அம்மா காலையில வந்துச்சுமா என் பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு. எங்க இருக்கு? தோ இருக்கு என் பொண்ணு. தங்கமே என்னாச்சு உனக்கு? ஐயோ
அம்மா, நான் ஏமா அந்த வசூல் ராணி கிட்ட வந்தேன்?
ஐயோ, என்னம்மா என்னம்மா அப்படியாச்சு உனக்கு?
நான் நல்லாதாம்மா வந்தேன். இல்லம்மா, சும்மா ஒரு பாடி செக் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். இந்த அம்மா எதுக்குதான் என்ன கூப்பிட்டு உட்கார வச்சதுன்னு தெரியல. எனக்கு அரிப்பு வேதி,
ஐயோ ஐயோ செல்லமே, ஐயோ தங்கமே என்னாச்சு?
இருமல்னா என்னன்னே தெரியாதும்மா.
ஐயோ உன்னை ஆசாசியா நான் வளர்த்துறேன், ஐயோ இப்படி ஆச்சு உனக்கு?
இருமலும் வந்துருச்சுமா. ஐயோ கை வரலம்மா, நான் எப்படிதான்
ஐயோ என்னாச்சு கையோ? ஐயோ ஐயோ
ஆளு. ஐயோ அம்மா, நீட்டுனா மடக்க முடியலம்மா, மடக்குனா நீட்ட முடியலம்மா.
ஐயோ இரு, நான் போய் அந்த வசூல் ராணி ஒன்று இல்லைன்னு பண்றேன். வா வா என் வசூல் ராணி, என்ன பண்ண என் பொண்ணு?
ஏம்மா நான் ஒண்ணுமே நான் பார்க்கவே இல்லைம்மா, நான் ஒண்ணும் செய்யலையம்மா.
என் பொண்ணு, நான் ஒரே ஒரு பொண்ணுன்னு எவ்வளவு ஆசையா வளர்த்தேன். தனியா ஜென்ரல் செக்கப்பு வரேன்னு தானே வந்துச்சு.
என்ன செக்கப்பா?
நான் வந்து என் பொண்ணு எது அது என்ன விரும்புதோ அதெல்லாம் செய்வேன் நான்.
உங்க பொண்ணு விரும்புறதெல்லாம் செய்யறீங்களா?
ஆமா, என் பொண்ணு சாப்பாட்டுல கீரையே சேர்த்துக்காது.
சரி. கீரை சேர்த்துக்காதா?
ஆமா, கீரை சாப்பிட்டா அதுக்கு பிடிக்காது.
சரி. பிடிக்காதா?
அதனால நான் விட்டுருவேன், கொடுக்க கொடுக்க மாட்டேன்.
நீங்க கொடுக்க மாட்டீங்க கீரை? சரி.
அப்புறம் காய் சாப்பிடுமா, கேரட் சாப்பிடுமா, எல்லா காயும் சாப்பிடுமான்னுவேன்.
ஆ
அம்மா அதெல்லாம் வேணாம்மா, எனக்கு வேண்டாம்மா, அதெல்லாம் பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லும்.
ஆ அப்ப அதையும் சமைக்க மாட்டீங்களா?
அதனால விட்டுரு. அதனால அது நாங்களாம் சாப்பிடுவோம், நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ நீங்க ம்
என் பொண்ணுக்கு தரமாட்டோம், அது பிடிக்காது.
ஓ பிடிக்காது.
ம்
சரி.
நல்லா செல்லு பார்க்கும். அதுக்கு காஸ்ட்லியான மொபைலாக வாங்கி கொடுத்துருக்குறோம்.
செல்லா எவ்வளோக்குமா?
ஆ ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஐம்பதாயிரத்துக்கா? ஆ சரி.
அவ்வளோ காஸ்ட்லி வச்சு அவ்வளோ செல்லமாக பார்த்துக்கிற புள்ளிய நீ எல்லா நோயும் உண்டு பட்டி ஒன்று என்ன பண்ணுறது?
ஏம்மா நானாமா உண்டு பண்ணேன், நீங்களே சொல்லுங்க ஒரு நியாயத்தை. அவங்க எப்படிம்மா உட்காந்துருந்தாங்க? இன்னும் அவங்க எனக்கு வரவே இல்லைம்மா, என்னன்னு சொல்லலம்மா, ஜென்ரல் செக்கப்னு கூட சொல்லலம்மா இன்னும் எனக்கு.
நீங்க வசூல் பண்ற ராணியா, நோய் கொடுக்குற ராணியா?
ஏம்மா நான் வசூல் எதுவுமே பண்ணலம்மா.
என் பொண்ணு அம்மா ஜான்சிபா நம்ம போகலாம், இது சரியான டாக்டர் கிடையாது, இது காசு வாங்குற டாக்டரு, நோய் கொடுக்குற டாக்டர், நல்ல டாக்டரே கிடையாது, வா நம்ம வேற ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஏம்மா இருமா, நான் இன்னும் உனக்கு ட்ரீட்மெண்டே கொடுக்கலம்மா.
வேணாமா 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 வேணாமா, நான் போறேம்மா, விட்டுரு.
இருமா, ஓகே, பேஷண்ட் எல்லாரும் போயிட்டாங்க. சந்தோஷம் பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க. இதை வசூல் ராணி டாக்டரையே அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் காரணம் தெரியுதா? பாருங்க, உங்களுடைய மொபைல் பழக்கத்தினாலே எத்தகைய ஒரு நோய்கள்லாம் வருதுன்னு பார்த்தீங்களா? காய் சாப்பிட்றீங்களா? நீங்க பழங்கள் சாப்பிட்றீங்களா? மொபைல் பார்க்குறீங்களா? எஸ்ன்னு சொல்றீங்களா நோன்னு சொல்றீங்களான்னு தெரியல. ஸோ உங்களுடைய இந்த பழக்க வழக்கங்கள், நல்ல காய்களை சாப்பிடுங்க, பழங்களை சாப்பிடுங்க, மொபைல் எடுத்து ரொம்ப நேரம் பார்க்காதீங்க. அப்படி இருந்தா இப்படிதான் உங்களுடைய உடம்புல என்ன இருக்காது, இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அதனாலதான் இவங்களுக்கு அங்கேருந்து வந்த எல்லா பேஷண்டோடைய நோய் யாருக்கு ஒட்டிச்சு? இந்த அம்மாவுக்கு ஒட்டிடுச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நீங்க என்ன செய்றீங்க, இந்த குழந்தைகள் தின விழாவில் நீங்களாம் அழகா நல்லா சுறுசுறுப்பான நல்லா படிக்கிற பிள்ளைகளா வாழணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு சிறந்த கருத்தை இந்த சிரிப்பு நாடகத்தின் வழியாக கொடுத்திருக்கின்றோம். நாடகத்தை பார்த்து சிரித்து சிந்தித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.